தூத்துக்குடி மாவட்டம் பொத்தகாலன் விளையில் கொலுவீற்றிருக்கக்கூடிய திவ்ய திருக்கல்யாண மாதாவுக்கு இந்த நாளிலே நிச்சயதார்த்த பெருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஏறக்குறைய ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்ட பக்தர்கள் அன்னையினுடைய இந்த நிச்சயதார்த்த பவனியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே திருக்கல்யாண மாதாவினுடைய திருத்தலம் மூன்று இடங்களில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய மறைமாவட்டம் தூத்துக்குடி மறைமாவட்டத்திலே பொத்தக்காலன் விலையில் மட்டும்தான் இருக்கிறது. உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக அன்னைக்கு நிச்சயதார்த்த பெருவிழாவு இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் நம்முடைய திருத்தலம் மட்டும்தான். எனவே இந்த நாளிலே அன்பு மக்கள் நிச்சயதார்த்த பவனியில் கலந்து கொள்கின்ற பொழுது தங்களுடைய வீடுகளில் விளை பொருட்களை காணிக்கையாக கொண்டு வருவதும், ஒரு தாய்க்கு சீர் செய்வது போல பிள்ளைகள் அனைவரும் இணைந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு அன்னைக்கு சீர் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருக்கல்யாண மாதாவுக்கு திருக்கல்யாண தாய் அதை நினைத்து பார்த்து திருமண அறிக்கையும் வாசிக்கப்பட்டிருக்கிறது. அன்னையினுடைய திருத்தேர் பெருவிழா நூற்றி பதிமூன்றாவது ஆண்டாக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னையினுடைய திருத்தேர் பெருவிழா சிறப்பாக வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு தினங்களுமே மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். எனவே அனைவரும் இதில் கலந்து கொண்டு இன்னும் சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிச்சயதார்த்த பெருவிழா கலந்து கொண்ட அனைவருக்குமே இதயம் மணிந்த நன்றிகளை நம்முடைய திருத்தலத்தின் சார்பாகவும் நம்முடைய பங்கு மக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. திருக்கல்யாண மாதா அப்படின்னு சொல்லும்போது இந்த திருக்கல்யாண மாதா திருமண வரத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் சிறப்பாக வேண்டப்படுகிறார்கள். நம்முடைய தமிழகத்திலிருந்து மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, பாம்பே என்று பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த தாயிடம் குழந்தை பாக்கியத்திற்காக பல்வேறு சாட்சிகள் எழுப்பப்படுகிறது. ஏறக்குறைய பத்து ஆண்டுகள், பன்னிரண்டு ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் எல்லோருமே இந்த திருக்கல்யாண தாயிடம் வேண்டி குழந்தை பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருமண தடைகள் எல்லாம் அகன்று திருமண காரியங்கள் உடனடியாக இந்த தாயினுடைய ஆலயத்திற்கு வந்தாலே போதும் திருமண காரியங்கள் உடனடியாக கைகூடுகின்றன. குடும்ப சமாதானம், எந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று வருகிறார்களோ அன்னையினுடைய வல்லமை மிக்க அன்னையிடம் அந்த குடும்ப சமாதானத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். எனவேதான் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இப்பொழுதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து கூட இன்றைய திருத்தலத்திற்கு மக்கள் வர தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அன்னையினுடைய அற்புதம், அதிசயம், இந்த அன்னையினுடைய அருளால் எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எனவே நூத்தி பதிமூன்றாவது தேர் திருவிழா அன்னையினுடைய சிங்கார தேர்படி உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன்.